வணக்கம் ரசிகர்களே, Vijay Radio அன்புடன் வரவேற்கிறது. நான் விஜயகுமார். பொற்பனைக்கோட்டை முனீஸ்வரன் ஆலயம் pudukkottai மாவட்டம் புதுக்கோட்டையிலிருந்து கிழக்கே 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த பொற்பனைக்கோட்டை. இந்த பொற்பனைக்கோட்டை பகுதியில் அமைந்திருக்கிறது இந்த முனீஸ்வரன் ஆலயம். புதுக்கோட்டை அருகே ஒரு அடர்ந்த பாலை மரங்கள் அடங்கிய காடு இருந்தது. அதில் முனிவர் ஒருவர் தவம் செய்து கொண்டிருந்த போது காட்டிற்குள் தன் மனைவியுடன் வேட்டையாட வந்த வேடன் மனைவியை விட்டு பிரிந்தார். எங்கும் தேடியும் மனைவியை கண்டுபிடிக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்க, அப்போது அந்த முனிவர் வேடனை பார்த்து விவரம் கேட்க தன் நிலையை சொல்லி அழுதார் அந்த வேடன். முனிவர் தன்னுடைய தவ பலத்தால் அந்த பெண் இருக்கும் இடத்தை கூறினார். அவ்வாறு முனிவர் சொன்ன இடத்திற்கு சென்று மனைவியை அடைந்த வேடன் தினந்தோறும் அந்த முனிவருக்கு கிழங்குகள், பழங்கள் முதலியவற்றை வழங்கினார். அந்த பகுதியில் ஒரு தங்க பனைமரம் தோன்றும் என்றும், அந்த பனைமரத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு தங்க பனம் பழம் விழும் என்றும், அதனை எடுத்து வாழ்க்கையை நடத்தும்படியும் அந்த வேடனுக்கு முனிவர் கூறினார். அதேபோல் பனைமரம் தோன்றி அதிலிருந்து தங்க பனம்பழம் விழுந்தன. அதன் மதிப்பு தெரியாத அந்த வேடன் அந்த பகுதியில் இருந்த ஒரு வியாபாரியிடம் தங்க பனம்பழத்தை கொடுத்து தேவையானவற்றை வாங்கி வந்தார். இந்த விஷயம் சோழ மன்னனுக்கு கிடைக்க, சோழ மன்னன் ஒரு வணிகரை அழைத்து விவரங்களை கேட்க, அவர் வேடனிடமிருந்து பெற்ற தங்க பனம்பழத்தை கொண்டு திருவரங்குளத்தில் சிவன் கோயிலை கட்டினார். தங்க பனைமரம் உருவாகி தங்கத்தில் பனம்பழம் கிடைத்ததால் இந்த பகுதி பொற்பனைக்கோட்டை என்று அழைக்கப்படுகிறது. இந்த பொற்பனை காவல் தெய்வமாக பொற்பனை முனீஸ்வரர் விளங்குகிறார். 14ஆம் நூற்றாண்டில் புதுக்கோட்டையில் 5வது மன்னராக ஆட்சி புரிந்த தொண்டைமான் மன்னர் காலத்தில் இந்த கோயில் கட்டப்பட்டது. இக்கோயில் அமைக்கப்பட்டுள்ள முனீஸ்வரன் சிலை சுமார் 7 அடி உயரம், 2 அடி அகலத்தில் நிற்கும் நிலையில் அமைக்கப்பட்டுள்ளது. காவல் தெய்வமாக இருப்பதால் கைகளில் ஆயுதம் ஏந்தி நிற்கும் இச்சிலையானது ஒரே கல்லில் வடிவமைக்கப்பட்டது. கோயிலில் உள்ள பொற்பனை காளியம்மனை வேண்டினால் திருமணம் மற்றும் குழந்தை பேறு உடனடியாக கிட்டும் என்பது ஐதீகம். கோவிலில் மற்ற மதத்தினரும் இங்கு வழிபாடு செய்வது இந்த கோயிலின் ஒரு சிறப்பாகும். கோயிலின் பின்புறத்தில் உள்ள கிணற்றில் எந்த காலத்திலும் தண்ணீர் வற்றுவதே இல்லை. கோவிலில் காளியம்மன் தலம் காத்த முனீஸ்வரர், ராவுத்தர், நாகம்மாள் ஆகிய தெய்வங்களும் அருள்பாலித்து வருகின்றனர். கோயிலில் அமைப்பு சிறியதாக இருக்கும். ஒரு சாதாரண ஓட்டு கொட்டகை மாதிரி தான் இந்த கோயிலின் தோற்றம் அமைந்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக பொற்பனை முனீஸ்வரர் விளங்கி வருகிறார். ஆடி மாதத்தில் 30 நாட்கள் திருவிழா நடைபெறும். 30வது நாள் கடைசியில் 7 அடி உயர முனீஸ்வரருக்கு சந்தன காப்பு அபிஷேகம் செய்து திருவிழா முடிக்கப்படுகிறது. இந்த பொற்பனை முனீஸ்வரர் குழந்தை வரம், திருமணம் வரம் மற்றும் பேய் விரட்டுதல், குறி சொல்லுதல் போன்ற நிகழ்வுகளும் இங்கு நடக்கிறது. இங்கு இந்த ஆலயத்தில் பல அளவிலான மணிகள் இந்த ஆலயத்தின் சுற்றியும் ஆலயத்தின் உட்புறத்திலும் வேண்டுதலுக்காக செலுத்தப்பட்டுள்ளது. அதேபோல் வளையல்களும் இங்கு காணிக்கையாக அம்மனுக்கு செலுத்தப்பட்டிருப்பதை நாம் இங்கு பார்க்க முடிகிறது. அதேபோல் பல வடிவங்களிலும் பல உயரங்களிலும் அலான வேல்கள் இங்கு நடப்பட்டிருப்பதையும் நாம் இங்கு வேண்டிக் கொண்டு அந்த வேண்டுதல் நிறைவேறிய பின்பு இந்த வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படுவது தெரிகிறது. நாம் இந்த காணொளி பதிவு செய்து கொண்டிருந்த போது இங்கு குறி சொல்லுதலும் மற்றும் பேய் விரட்டுதலும் இங்கு நடைபெற்றிருந்தது. அதையும் நாம் இங்கு பதிவு செய்திருந்தோம். இத்திருக்கோயிலினை பற்றி தலைமை பூசாரி அவர்கள் நம்மிடையே விளக்கினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Vijay Radio சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
என் பேர் வந்து சானா ரேனா அடைக்கலம் பூசாரி. பாரம்பரியமாக பரம்பரையாக இருந்து இந்த பொற்பன முனீஸ்வரர் ஆலயத்தில் பூஜை பண்ணி வரோம். இந்த முனீஸ்வரர் வந்து ஈஸ்வரனுக்கு கொடை பிடிச்சவர். ஈஸ்வரனுக்கு கொடை பிடிச்சி அவருக்கு சேவை பண்ணுறது எங்கள் வம்சாவளி சிவகோத்திரம். இதுக்கு பூஜை பண்ணுறவங்க. இதுக்கு வந்து இவர் வந்து கைலமலையிலேருந்து தென்னாட்டுக்கு வரும்போது தெய்வ கொடை பிடிச்சி வந்ததில் தெய்வலோக பெண்களை பார்த்து தங்கின இடம் இந்த இடம். இந்த இடத்துல பொன் பனைமரமாக காய் கனியோட காட்சி கொடுத்து பூலோகத்தில் இரு அப்படின்னு சொன்ன இடம் திருவுடையாவட்டி. அங்கே பிள்ளையாராகவே இருக்கார். அங்கேருந்து வந்து இங்கே பனையாக நின்றுருக்காரு. நின்று சுந்தரபுரி சோழராஜன் வல்லத்து கோட்டை கட்டின ராஜனுக்கு குஷ்டரோகமாக இருந்து தீர்த்த இடம் இந்த இடம். இந்த நீராய் பொய்கையில் வந்து தீர்த்தத்தை அழுந்தோம்னே தீர்த்த இடம். இந்த முனீஸ்வரர் வந்து உலகமே நம்ம ஐயா முனின்னு சொல்லிட்டா மூத்தவர் இவர் தான். இவர் வந்து திருக்கடையூரில் கோபுரமாக இருக்கார். ஸ்ரீரங்கத்தில் கம்பத்தடியாக இருக்கார். 4 இன்டென்ஸ்லுமே இப்போ வெளிப்புறத்தில் பூட்டு போட்டு பூட்டியிருப்பாங்க. அது பொற்பனக்கோட்டை முனின்னே சொல்லுவாங்க. பாலக்கர முனீஸ்வரர் இவர் தான். இவர் வந்து ராமேஸ்வரத்துலேயும் திருவண்ணாமலையிலையும் தேரடியாக இருக்கார். மதுரையில் மொட்டக்கோர்த்து முனீஸ்வரராக இருக்கார்.
மதுரை மீனாட்சி அம்மன் சன்னதியில் வடவரமாக பொற்கொடையார்னு இருக்கும், தென்புறமாக ஒரு பிள்ளையார் இருக்கும். எத்தனையோ கிரௌண்டை சாப்பிட்டவரும் நம்ம ஐயா அண்டாண்டாலாம் ஈஸ்வரன் கல்யாணத்தில் இந்த பொற்பனைக்கோட்டை முனீஸ்வரர் ஆலயத்தில் வந்து வழிபட்டு போகிறவங்களுக்கு ஈஸ்வரர்கிட்ட வந்து வேண்டிக்கின வரங்களை கொடுக்கக்கூடிய சக்தி படைச்சவர் இந்த முனீஸ்வரர். கேட்ட வரத்தை கேட்டவர் கொடுக்கக்கூடிய சக்தி படைச்சவர். இவர் வந்து உயிர் ஆத்மாக்களை பூரா அடக்கி ஆளக்கூடிய சக்தி படைச்சவர். இங்கே கோடியான கோடி ஆத்மாக்கள் இங்கே இருக்காங்க. முத்தாள் ராவுத்தர்னு ஒருத்தரை அடக்கி வச்சிருக்காரு. அவர் மக்காவிலிருந்து வந்தவர். அவர் சுத்து விளையாட்டில் சிறந்தவர், நெய்ப்பலார்த்த முடியாக்குனவர். இவர் வந்து இங்கே முன்னாடி pudukkottai எல்லையில் எல்லா இடத்துலையுமே இந்த முத்தாள் ராவுத்தர் இருக்கார். pudukkottai அரண்மனையில் அப்போதைக்கு வேலை பார்த்தவங்களுக்கு பூரா இது குலதெய்வமாக இந்த முத்தாள் ராவுத்தர் வருவார். இங்கே வந்து பொற்பனைக்கோட்டை, இது மேலே வாசலில் வந்து பிற தேவதைகள் இருக்குது. சின்ன கருப்பர், காளியம்மன், பட்டம், இந்த இது இது மதுரை வீரன், முத்தாள் ராவுத்தர், நாகர், இதெல்லாம் இங்கே கோட்டையில் இருக்குது. இந்த பாலை மரம் வந்து தலை விருட்சகம். இந்த பாலை இலையில பிடுங்கி கொடுத்தால் நிச்சயம் முத்திர பாக்கியம் உண்டு. அந்த பாலை மரத்தில் நம்ம உடம்புல தீய சக்தி இருக்குது, பிசாசு பிடிச்சிருக்கு அப்படின்னால் அந்த மரத்தை கட்டி பிடிச்சால் அந்த சக்தியை அந்த மரம் இழுத்துக்கின்றோம். அந்த பெண்ணை மட்டும்தான் விடும், ஆணை மட்டும்தான் விடும். ஆணு பெண்ணு எல்லாருமே இந்த மரத்தை கட்டி பிடிச்சாக்க அவங்களுக்கு எந்த ஒரு திஷ்டிகள், கண் போர்வைகள், போராமைகள் எது இருந்த போதிலும் அதை வேண்டி அதை விபூதியை போட்டோம்னாக்கா அந்த விபூதி அப்படியே நறுக்குன்னு உட்காரும் அந்த மரத்தில். அப்போ அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து அதை விலகிருச்சுன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கின்றோம். இப்படி உள்ள வரலாறு புகழ் பெற்றவர் இந்த பொற்பனைக்கோட்டை முனீஸ்வரர். இங்கே வந்து 2.5 மைல் சுத்தளவில் கோட்டை இருக்குது. 4 பக்கம் 4 வாசல். இப்போ நம்ம இருக்கிறது வந்து மேலே வாசல், வடக்கு வாசலில் வந்து வல்லத்து காளி, கீழ வாசலில் வந்து முனீஸ்வரர் ஈஸ்வரி காத்தாயி அம்மன், தெற்கு வாசலில் வந்து பெரிய ஐயனார், சின்ன கருப்பர், பெரிய கருப்பர், பேச்சியம்மன், பட்டவன் தன்னாசு, பூரண அந்த தான் இருக்குது பெரிய ஐயனாருங்கிற பக்கத்தில். அதனால இந்த கோட்டையை சுற்றி 4 வாசல் 4 பக்கம் உள்ளது. இப்போ கோட்டையில் வந்து அரமணத்தடல்கிட்ட அகழ் ஆராய்ச்சி நடத்துகிறாங்க. அது பழைய காலத்து பொருள்லாம் நிறையா கிடச்சிருக்கு. இது வந்து ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதை காமிக்குது.
இந்த கோயிலில் வேண்டிக்கிட்டா என்னென்ன நடக்கும்?
இந்த கோயிலில் என்ன காரியம் வேண்டுறாங்களோ வேண்டுன காரியங்களுக்கு சக்ஸஸ் இருக்குது. நல்லதுக்கு நல்லதாக இருக்கும். நம்ம சொத்தை எடுத்துக்கின்னு அவரிச்சு எடுத்துக்கிட்டாங்களோ இல்லை நம்மளை அமாண்டமாக குற்றங்களை சொன்னாங்களோ இதுக்கு வந்து இங்கே முறையிட்டாளுக்கு அது வந்து கேட்டு கொடுக்கும். இப்போ யார் இந்த நம்ம பொருளை வாங்கிக்கிட்டு இல்லைன்னாக்க இங்கே படி கட்டினாக்க அந்த படியை கேட்டுக்கின்னு இங்கே வந்து கேட்டு கொடுக்குது. அதை வந்து வாபஸ் பண்ணிக்கிறாங்க, அந்த பொருளையும் கொடுத்துட்றாங்க வாங்கினவங்கக்கிட்ட. அதனால இங்கே வந்து வாகனங்கள் புது வாகனம் எடுத்தால் இங்கே வந்துடுவாங்க. புது அதிகாரிகள், புதுக்கோட்டைக்கு அதிகாரிகள் வந்தாக்க இங்கே வந்துடுவாங்க. இந்த சுவாமியை வந்து வழிபட்டு தான் போவாங்க. இவர் வந்து வீதி தவறாமல் பொற்பனைக்கோட்டை முனீஸ்வரர் இருக்கார். இவர் விடுதலை பெற்ற இடத்துல திருவுடையாவட்டில் பிள்ளையாராக தான் இருக்கார். ஈஸ்வரன் கோயிலில் வடக்கு முகமாக இருக்க பிள்ளையார் பூரா நம்ம ஐயா தான்.
இந்த கோயிலில் வேண்டிக்கிட்டு வளையல்லாம் கட்டுறாங்களே, எதுக்காக?
ஆமாம், எல்லாம் இந்த பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும், இந்த பிசாசு பிடிச்சிருக்கு, இல்லை வளையல் வாங்கி போடுறேன், மஞ்சப்பொடி போடுறேன், குங்குமம் போடுறேன் அப்படின்னு வேண்டிக்குவாங்க. அந்த காரியம் சக்ஸஸ் ஆன மணி இந்த வளையல் வாங்கி போடுவாங்க. இந்த மணி இவ்வளோ மணியும் கட்டி இருக்கிறது வந்து எல்லாம் ஒவ்வொரு பிள்ளைய வாய் பேசாது, ஒவ்வொரு கோரிக்கை நினைப்பாங்க. இவர் வந்து ஆகாயத்துக்கும் பூமிக்கும் ஒன்றா நிற்கக்கூடிய மகாசக்தி படைத்த மகாமுனீஸ்வரர், வீராதி வீரன் சூராதி சூரன். இவர் வந்து மணி ஓசையோட்ட தான் போவார். தெருவில் வீதி சுற்றி வருவார். எல்லா ஊர்லேயும் இந்த முனீஸ்வரர் ஓட்டம் இருக்கும். இவர் தான் மூத்தவர். இவர் இந்த முனீஸ்வரர் பேரை சொன்னாவே எல்லா முனீஸ்வரரும் கட்டுக்கடங்குது. இவர் மூத்தவர். பொற்பனைக்கோட்டை முனீஸ்வரர் வந்து எல்லா இனத்தாருக்கும் குலதெய்வமாக வருவார். உலக காவல் தெய்வம். ஆசாரியர்களெல்லாம் இந்த வேல் அடிச்சாந்து வேண்டி வைப்பாங்க. கொள்ளுப்பற்ற வச்சுருக்கவங்க இந்த சுவாமிக்கு சூளம் வந்து வேண்டி வைக்கிறேன்னு வாரவங்க வேண்டிக்கிடுவாங்க. மணி வாங்கி கட்டுறேன்னு வேண்டிக்கிடுவாங்க. இங்கே வந்து இந்த சூளத்தில் எலுமிச்சம்பழம் குத்தி நம்மளுக்கு தீய சக்தி பண்ணுறவனுக்கு வேண்டி குத்தினால் நிச்சயம் கேட்கும். நல்லவருக்கு நல்லவர், பொல்லாதவருக்கு பொல்லாதவர். இவர் வந்து உலக கடவுள். அதான் இவர் இல்லாத இடமே கிடையாது. காசி அண்ணாமலை, காசியில் இதே சிலையில் பைரவராக இருக்கார். இவர் வந்து இந்த கவுரு கட்டுற இடம் இங்கே இருக்குது. காசி அண்ணாமலை வேலூர் சிதம்பரம் கைலமலை நாகமலை கண்டறிய நாகூர் தம்பை ஆற்றாங்கரையிலும், பம்பை ஆற்றாங்கரையில் இருக்க பிள்ளையாரும் நம்ம ஐயா தான். கைலமலை நாகமலை கண்டறிய நாகூர் தம்பை ஆற்றாங்கரையிலும் திருக்கோர்ணநாதரோட சன்னதியிலும் திருவுரங்குளத்திலும் தாடகமலையிலும் வேம்பார்ணத்திலும் இம்பார்ணத்திலும் ஈசானி மூலையில் தங்கப்பணமரமாக தானே முளைத்து தானே வளர்ந்த எங்கள் செஞ்சடை மகாமுனீஸ்வரரே. இவருடைய புகழ் நிறைய இருக்கு. பொற்பனைக்கோட்டை முனீஸ்வரருக்கு வருஷந்தோறும் ஆடி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை இவருக்கு பெரிய உற்சாகம். அது புதுக்கோட்டை வீதி சுற்றி காவடி எடுத்து பால் குடம் எடுத்து புதுக்கோட்டை மக்கள், கிராமத்து மக்கள், சுற்றுவட்ட பொதுமக்கள் எல்லாரும் இங்கே வருவாங்க. நல்லா சிறப்பாக இருக்கும். நார்த்தாமலையில் எவ்வளோ கூட்டம் இருக்கோ அவ்வளோ கூட்டம் இருக்கும். அன்னதானம் நிறையா நடக்கும். இங்கே வந்து கிடா வெட்டு பூஜை நிறைய சிறப்பாக மறுநாள் திங்கட்கிழமை கிடா வெட்டு பூஜை சிறப்பாக நடக்கும். மக்கள் எல்லாரும் வந்து கலந்துக்குவாங்க. எல்லா இனத்தார்களுக்கும் இது குலதெய்வமாக வருவார். குலதெய்வமே தெரியாதவங்க நம்ம எந்த சுவாமியை கும்பிட்றது என்ன பண்ணுறதுன்னு நினச்சால் இந்த பொற்பனைக்கோட்டை முனீஸ்வரர் வந்து வழிபட்டு போனால் அந்த குலதெய்வத்துக்கு போய் அந்த பாவம் சேரும். இங்கே ஒரு சூடம் ஏற்றி ஒரு அர்ச்சனையை பண்ணினால் அந்த குலதெய்வத்து கோயிலுக்கு போய் இந்த சுவாமிக்கு அவங்க அந்த வம்சாவளிகளுக்கு போய் சேரும். அவ்வளோ மகாசக்தி படைத்த மகாமுனீஸ்வரர்.
சுவாமி ஆடி குறி சொல்லுவாங்க. பிசாசு பிடிச்சிருந்தா இந்த அப்படி கோயிலில் இந்த பாருங்க முன்னாடி உட்காந்து இப்போ முத்து போட்டு பார்த்து பிசாசு சொல்கிறாங்க. அவங்க வாயாலே சொல்லும், நான் இந்த ஊர்லேருந்து வந்திருக்கேன், இப்படி செத்தேன், இப்படி இப்போ இறந்தேன், நான் விளைவிக்கிறேன், எனக்கு வளையல் கொடு, மஞ்சள் கொடு, குங்குமம் கொடுன்னா கேட்கும். அவங்க கேட்குறத கொண்ட அந்த முச்சந்தி பதையில் அவங்க ஊரில் கொண்டு அந்த இடத்துல வச்சுட்டா அது விளைவிக்கிறோம். அந்த ஆத்மாவை இங்கே பிடிச்சி கட்டிக்கிடுவார் ஐயா. அப்படியே போய் அந்த இது எடுத்துக்கணும்.